சிம்ம ராசி, சிம்ம ராசி பாருங்க, சிம்ம ராசி இது அப்பா, அவனுக்கு அப்பா. ஏன்னா சுக்கிர திசையில ராகு புத்தியில சுக்கிரன் அந்தரத்துல சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ராகு சம்பந்தப்பட்டவங்க மிக மிக கவனம். அந்த தசா புத்தி நடக்கும்போது சிம்ம லக்கணம் சிம்ம ராசிக்காரவங்க மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நல்லா கேட்டுக்கோங்க. சிம்ம ராசிக்காரவங்களா இருந்தாலும் சரி, சிம்ம லக்கணமா இருந்தாலும் சரி, மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்க ராசிக்கு மூணுல சுக்கிரன் இருக்கிறார். பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தெட்டு நாளைக்கு மிக கவனமாக இருக்கணும். எதுலங்க கவனமா இருக்கணும் ஐயா? முதல்ல நெகட்டிவே சொல்லிடுறேன். எதுல கவனமா இருக்கணும்? மனைவிட்ட கவனமா இருக்கணும், நடத்தையில கவனமா இருக்கணும், லௌகிகத்துல கவனமா இருக்கணும், குழந்தைகிட்ட கவனமா இருக்கணும், தொழில கவனமா இருக்கணும், நண்பர்களிடத்தில் கவனமாக இருக்கணும், ஃபைனான்ஸ்ல கவனமா இருக்கணும். பார்த்தீங்களா? ஃபைனான்ஸ்ல கவனமா இருக்கணும். எல்லா வகையிலையும் இரவுல பயணம் தவிர்க்கணும், பகலில் தான் பயணம் இருக்கணும். வண்டி வாகனம் மிக எச்சரிக்கையா இருக்கணும். இப்படிலாம் இருந்து வந்தா தான் சிம்ம லக்கணம் சிம்ம ராசிக்காரவங்களுக்கு சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தீமைகள் கூடாது குறையும், கூடாது குறையும். எனவே சிம்மராசி நேயர்களுக்கு உங்க ராசிக்கு ரெண்டுல சுக்கிரன் இருக்காரு, உங்க ராசிக்கு ஒன்னு ரெண்டு மூணுல இருக்காரு, உங்க ராசிக்கு மூணுல இருக்காரு, கடகத்துக்கு நாலுல இருக்காரு, உங்க ராசிக்கு மூணுல இருக்காரு. அப்போ முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், மொச்சதானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், காயத்ரி மந்திரத்தை பாடிக்கிட்டே இருக்கணும், சுக்கிரனுடைய காயத்ரி பாடிட்டு இருக்கணும், சுக்கிரனுடைய மூலமந்திரம் பாடிட்டு இருக்கணும், கோச்சார பலனை பார்க்கணும், உங்க ஜாதகத்துல என்ன திசைங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து ஆய்வு பண்ணா நிச்சயமாக சுக்கிரனால் உங்களுக்கு கெடுபலன் குறையணும் கூடாது. கெடுபலன் குறையும், கெடுபலன் குறையும், அதுல மாற்று கருத்து அல்ல. கெடுபலன் கண்டிப்பாக குறையும். எனவே தயவு செய்து என்னென்ன செய்யணும்ப்பா? கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்கள் வெண்பட்டு தானம், வெண்கொடை தானம், வெண் ஆடை தானம், டெய்லி நாற்பத்தெட்டு நாள் ஆறு ஆறு நாள் ஆறு ஆறு நாளைக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும். கடகராசியும் சிம்மராசியும் ஆறு நாள் பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தா தான் சுக்கிரனுடைய பாதிப்பு குறையும்.
கூடாது, குறையும். ஒரு வினை எதிர்த்தால் இன்னொரு வினை வந்து சேரும் இல்லையா? ஆக்டிவிட்டி ஆஃப் the இன்னொரு வினை வந்து ஆப்போசிட் வினை, எதிர்வினை. அதனால கண்டிப்பாக சூரியன் புதன் ஏற்கனவே இந்த பத்து பதினெட்டு ஒன்பதுல இருந்து உங்க வீட்டில் தான் அவர் இருக்கார். சூரியன் அவர் அவர் வீட்டில் தான் இருக்கார். அவர் அவர் வீட்டில் இருக்கிற இங்க ரெண்டு பேருமே ஆட்சி பெற்றிருக்கிறீங்க. என்ன உங்க உங்க சிம்ம ராசியில புதன் கொஞ்சம் சேர்ந்து இருக்காரு. அப்ப புதன் ஆதித்ய யோகத்தோட கொஞ்சம் நல்லா இருப்பாங்க, கொஞ்சம் செல்வா கூட இருப்பீங்க. ஆனா சுக்கிரனை மட்டும் கை விட்டுறாதீங்க, சுக்கிரனை விட்டுறாதீங்க. சுக்கிரனுக்கு வேண்டிய சாங்கியத்தை செய்யுங்க. நல்ல பால் அபிஷேகம், பசும்பால் அபிஷேகம் பண்ணுங்க. டெய்லி ஒரு லிட்டர் பசும்பால், டெய்லி அரை லிட்டர் பசும்பால் முடிஞ்சு போச்சு. உங்க சார்பாக டெய்லி அரை லிட்டர் பசும்பால் அதை மட்டும் செஞ்சுட்டு வந்தா எந்த மாற்றம் எந்த குறையும் வராது. நிச்சயமாக நன்றாக இருக்கும்.